Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
எத்தனை குட்டிக்கரணம் போட்டது இந்த அரசாங்கம்? நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. இவங்க முத ஒரு நபர் ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு ஒரு நபர் கமிஷன் வந்து விசாரிக்க போட்டாங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி நியமித்தார்கள். ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இது எல்லாத்தையும் ரத்து பண்ணியிருக்கு. ரத்து பண்ணது மட்டும் இல்லை, சிபிஐ இதை விசாரிக்க வேண்டும், அதுக்கு ஒரு நீதிபதி அதை மேற்பார்வையிடுவார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கு. என்னோட ஃபர்ஸ்ட் இன்னும் ஏதேனும் சிறு துளியேனும் நாகரீகம் நியாய உணர்வு முதலமைச்சருக்கு இருக்குமானால் first you suspend the S P of Karur. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் நீங்க அனுமதி கொடுக்காத இடத்துல அவங்க கூட்டம் நடத்தி இருந்தா நான் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லுவேன். ஆனா நீங்க அனுமதி கொடுத்த இடத்துல தானே நடத்தியிருக்காங்க. அப்ப அதுக்கு பாதுகாப்பு போட வேண்டியது காவல்துறையினுடைய மாவட்ட நிர்வாகத்தோட கடமையா இல்லையா? ஃபார் டிரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டிஸ், தங்களுடைய கடமை தவறிய காரணத்தால் S P of Karur should immediately be suspended. If at all Stalin has got even an iota of self-respect left in him. And
இந்த இப்போ தமிழ்நாடு சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து அந்த விசாரணைக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அந்த அஜய் ரத்தோஸ்கி.
அதாவது இன்னைக்கு அது வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத காட்டுது.